புலம்பெயர் நாடுகளிலிருந்து பெருமளவான தமிழர்கள் தாயகத்துக்கு விடுமுறைக்காக சென்றுள்ளனர். இந்நிலையில் யாழ்ப்பாணத்துக்கு சென்ற பெண்ணொருவரின் பெருந்தொகை தங்கம் கொள்ளையர்களால் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செல்வச்சன்னதி முருகன் ஆலய தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட போது சுமார் முப்பத்தைந்து பவுன் தங்க நகைகள் அபகரிக்கப்பட்டுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க செல்வச்சன்னதி முருகன் ஆலய வருடாந்திர தேர் திருவிழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேர் திருவிழாவிற்கு நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பெரும் திரளான பக்தர்கள் ஆலயத்துக்கு வருகை தந்து தேர் திருவிழாவை நேரில் கண்டு களித்தனர். அதன்போது ஆலய சூழலில் சன நெரிசல்களை பயன்படுத்தி திருடர்கள் தம் கைவரிசைகளை காட்டியுள்ளனர். இதன்போது குறித்த பெண்ணின் தங்க நகையும் களவாடப்பட்டுள்ளது. இதேவேளை பலரின் தங்க நகைகள் களவாடப்பட்டமை தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் தமக்கு கிடைத்துள்ளதாக வல்வெட்டித்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நல்லூர் திருவிழா தற்போது நடைபெற்று வருகிறது. இவ்வாறான திருவிழாக்களுக்கு செல்லும் பெண்களுக்கு போலீசார் எச்சரிக்கையினையும் விடுத்துள்ளனர்.